நீட் தேர்வில் கடந்த 8 ஆண்டுகளில் மொத்தமே 7 பேர் முழு மதிப்பெண்கள் பெற்ற நிலையில் நடப்பு ஆண்டில் 67 பேர் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றதன் பின்னணியில் கருணை மதிப்பெண் முறைகேடு இருப்பது அம்பலமாகியுள்ளது. கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் 50 பேர் முழு மதிப்பெண்ணை இழந்துள்ளனர்.
நீட் தேர்வு முடிவுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கான குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் நீட் தேர்வு நடைபெறத் தொடங்கிய 2016 முதல் 2019 வரையிலான 4 ஆண்டுகளில் ஒருவர் கூட முழு மதிப்பெண்ணான 720 மதிப்பெண்களை பெறவில்லை. 2020ஆம் ஆண்டில் 2 பேரும், 2021ஆம் ஆண்டில் 3 பேரும் முழு மதிப்பெண் பெற்ற நிலையில் 2022ஆம் ஆண்டில் நீட் தேர்வு எழுதிய ஒருவருக்கும் முழு மதிப்பெண் கிடைக்கவில்லை. 2023ஆம் ஆண்டிலும் இருவருக்கு மட்டுமே 720 மதிப்பெண்கள் கிடைத்த நிலையில் நடப்பாண்டுக்கான நீட் தேர்வில் இதுவரை இல்லாத அளவுக்கு திடீரென 67 பேருக்கு முழுமையாக 720 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை இல்லாத அளவுக்கு ஏராளமான மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளதால் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்வதற்கான கட் ஆஃப் மதிப்பெண்களும் அதிகரித்துள்ளன. கடந்த ஆண்டு 715 மதிப்பெண் பெற்றவர் 4வது இடம் பெற்ற நிலையில் இந்த ஆண்டு அதே 715 மதிப்பெண் பெற்றவர் 225வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு 710 மதிப்பெண் எடுத்தவர் 27வது இடம் பெற்ற நிலையில் இந்த ஆண்டு 407வது இடத்திற்கும், 700 மதிப்பெண்கள் எடுத்தவருக்கு கடந்த ஆண்டு 294வது இடம் கிடைத்த நிலையில் இந்த ஆண்டு 1770வது இடத்திற்கும் சென்றுள்ளனர். கடந்த ஆண்டு 600 மதிப்பெண் பெற்றவருக்கு 28,619வது இடம் கிடைத்த நிலையில் இந்த ஆண்டு 80,468வது இடம்தான் கிடைத்துள்ளது. ரேங்க் அடிப்படையிலேயே மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் என்பதால் 720க்கு 600 மதிப்பெண்கள் பெற்றால் கூட அரசு கல்லூரிகளில் இடம் கிடைக்காமல் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பணம் கட்டி படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனால் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவு நசுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் பெற்ற 1563 பேருக்கு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவர்களில் நீட் தேர்வில் 720க்கு 720 மதிப்பெண் பெற்று தரவரிசையில் முதலிடம் பிடித்த 67 பேரில் 50 பேரும் உள்ளது தெரியவந்துள்ளது. அவர்களுக்கும் கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் 50 பேரும் தரவரிசையில் முதலிடத்தை இழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.